வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு எட்டு பதினெட்டு வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய திதி காலை பத்து இருபத்தி மூன்று வரை துவிதியை, அதன் பிறகு தேய்பிறை திருதியை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பத்து நாற்பத்தி ஐந்து வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய ராகு காலம். இன்றைய திதி காலை பனிரெண்டு ஐம்பத்தி மூன்று வரை துவிதியை, அதன் பிறகு திருதியை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மதை மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு போட்டிகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள், தாமதம் ஏற்படும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கன்னிராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு அசதி சோர்வு உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.